மதுரையில் U.C மேல்நிலைப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைமை ஆசிரியர் பாபுசாமி கொடியேற்றினார். இந்த சுதந்திர தின விழாவில் ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். நாடு முழுவதும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டெல்லி செங்கோட்டையில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்து சுதந்திர தின உரையாற்றினார். தமிழ்நாட்டில் ஜெயின் சர்ச் கோட்டையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடி ஏற்றி வைத்து சுதந்திர தின உரையாற்றினார். நாடு முழுவதும் பல பகுதிகளில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மதுரையில் U.C பள்ளியில் சுதந்திர தின விழாவில் அதன் தலைமை ஆசிரியர் பாபுசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். சுதந்திர தின விழாவில் ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். தேசிய கொடியை ஏற்றி வைத்த பிறகு தலைமை ஆசிரியர் பாபுசாமி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடம் சுதந்திர தின உரையாற்றினார்.
இன்று நாடு முழுவதும் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் சிறப்பாக கோலாகலமாக அனைத்து இடங்களில் கொண்டாடப்படுகிறது. மதுரையில் புகழ்பெற்ற U.C பள்ளியில் இன்று தலைமை ஆசிரியர் தேசிய கொடியேற்றி வைத்திருக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக உரையாற்றி கொண்டிருக்கிறார்.